முனியப்பா. பயமே கிடையாது.
இல்லைங்க, அப்படியா? சரி, நீங்கள் ரிவைஸ் வந்தோன்னா சரி.
இரண்டு நாட்களாக திருவாரூர் மாவட்டத்தில் வந்து போதைப் பொருளுக்கு எதிரான சிறப்பு சோதனை செய்யப்பட்டது. அதன் பேரில் வந்து கஞ்சா வழக்கில் வந்து பதிமூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதுபோல் இந்த குட்கா போன்ற பொருட்கள் வந்து பொருட்கள் விற்பனை செய்ததாக பதினாறு நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். நேற்றைக்கு வந்து புலிவலம் பகுதியில் வந்து ஒருத்தரை வந்து கைது செய்து அவர் கடையில் வந்து சர்ச் பண்ணும்போது இந்த குட்கா பொருள் எடுக்கப்பட்டது. அவரிடம் மேற்கொண்டு விசாரணை செய்ததில் நீடாமங்கலத்தைச் சேர்ந்த முனியப்பன் என்பவரிடம் என்பவரிடமிருந்து தான் இது வாங்கியதாக அவர் சொன்னார். உடனே முனியப்பனுடைய வீடு நீடாமங்கலத்தில் வீடு வந்து சோதனையிடப்பட்டது. அதில் வந்து நூற்றி ஐம்பது கிலோ குட்கா பொருட்கள், அதாவது எட்டு பேக்கில் வந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக அவர் உபயோகப்படுத்திய அந்த நான்கு சக்கர வாகனம் மற்றும் இரண்டு சக்கர வாகனமும் இரண்டு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது போன்ற வந்து குட்காவோ அல்லது கஞ்சா பொருட்களோ வைத்திருந்தாலோ அல்லது விற்பனை செய்தாலோ கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கப்படுவார்.